சத்ருவினுடைய பெரிய திட்டம் என்ன? மனுஷனுக்கு பயப்படுகிற பயத்தை அவன் உண்டு பண்ணுகிறான். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இன்னைக்கு மனுஷன் மத்தியில் இல்லாததாக காணப்படுகிறது. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்னைக்கு நாம் யாரை குறித்து பயமுள்ளவர்களாக இருக்க வேண்டும்? நீ உன்னுடைய வாழ்க்கையில் நீ கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உடையவனாக இருக்க வேண்டும். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஐந்தில் மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்துக்குள் பிரவேசித்து இருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒரு கலக்கம் இருக்கும், ஒரு பயம் இருக்கும். இந்த வருஷம் எப்படிப்பட்டதாக இருக்குமோ, இந்த வருஷம் போன வருஷத்தை போல கஷ்டங்கள் என்னை தொடர்ந்து கொண்டு வருகிறதா, கடன் பிரச்சனைகள் என்னை தொடர்ந்து கொண்டு வருகிறதா, என்னுடைய வியாபாரத்தில் ஒரு வளர்ச்சி இருக்குமா, என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படிப்பட்டதாக இருக்கும், என்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும், என் பிள்ளைக்கு திருமணம் ஆகுமா என்ற ஒரு பயத்தோடே அநேகர் இந்த வருஷத்திற்குள் கடந்து வந்திருக்கலாம். உங்களை பார்த்து அந்த ஜீவனுள்ள தேவன் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று அவர் குறிப்பிடுகிறார். நாம் விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நாம் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம்.